பிரியமான சகோதரனே சகோதரியே, தேவனே நியாயம் செய்பவர். தேவன் ஒருத்தர் தான் நடுநிலையாய் கரெக்டா நியாயம் செய்வேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். கலாத்தியர் மூன்று இருபது, மத்தியஸ்தன் ஒருவனுக்குரியவன் அல்ல, தேவனோ ஒருவர். ஆண்டவருக்கு உங்களோடு பேசிட்டு இருக்கிறாரு. நிறைய பேர் உங்க குடும்பத்துல வெளியில நான் பஞ்சாயத்து பண்றேன், நான் இந்த காரியத்தை முடிச்சு கொடுக்குறேன், நான் இதை நியாயமா செய்வேன், இது உங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்வேன், நான் நின்று அந்த காரியத்தை முடிச்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேருடைய இன்வால்மெண்ட் உங்க வாழ்க்கையிலே வரலாம். வாலண்டியரா வருவாங்க. எதுக்கு தெரியுமா? ஆதாயம் பார்க்கறதுக்கு. வாலண்டியரா வந்து நான் இதை முடிச்சு கொடுத்துட்றேன், நான் இதை செஞ்சு கொடுத்துறேன்னு சொல்லி பத்து பேர்ட்ட போய் சொல்லுவாங்க, நான் தான் அந்த பிரச்சனையை முடிச்சு கொடுத்தேன், நான் தான் முடிச்சு கொடுத்தேன், ஆனா அவ என்னை மதிக்கவே இல்லை, நான் தான் அந்த காரியத்தை செஞ்சேன், அவங்க எனக்கு மதிப்பே கொடுக்கல, எனக்கு ஒரு டம்ளர் தண்ணி கூட கொடுக்கல அப்படின்லாம் வாயில வந்தபடி குறை சொல்லுவார்கள். கேட்டா சொல்லுவாங்க, நான் தான் நின்று நியாயம் செஞ்சேன், நான் தான் எல்லாம் செஞ்சேன். ஆண்டு சொல்றாரு, தேவன் மாத்திரமே நியாயம் செய்பவராம். யாரு மனுஷன் யாருனாலும் சரி போய் நான் நியாயம் செய்ய போறேன், நான் அப்படி செய்ய போறேன், இப்படி செய்ய போறேன்னா ஆண்டவர் சொல்றானா, எப்பா அது உன்னால் முடியாது, உன்னால் நியாயம் செய்ய முடியாது, நான் நினைத்தால் மாத்திரமே உனக்கு நியாயம் செய்வேன்னு ஆண்டவர் பேசுற. சகோதரி உன்னோடு தான் பேசிட்டு இருக்கிறார். சகோதரா உன்னோடு தான், உங்க குடும்பத்திற்காக உங்க பிள்ளைகளுக்காக யாராவது நியாயம் செய்வாங்களான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா? எந்த மத்தியஸ்தரையும் நீங்கள் நம்பாதீர்கள். கிறிஸ்து ஒருவரை நம்புங்கள். அவரே உங்களுக்கு மத்தியஸ்தராக இருந்து காரியத்தை அழகா இந்த வாரத்துல நடத்தி முடிப்பேன்னு தீர்க்க தரிசனமா கர்த்தர் உங்களோடு பேசிட்டு இருக்கிறார்.